நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மிக முக்கியமான ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு பதிவாக இதை நான் பதிவிடுகிறேன். இந்த செய்தி தகவல் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய முகநூல் பக்கத்திலிருந்து இந்த செய்தி பெறப்பட்டது. இந்த செய்தி ஆனந்த விகடனிலே வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு கட்டுரை. நண்பர்களே, முதல்வரின் கேள்விகளுக்கு பதில் சொல்வது சவாலாக இருக்கிறது என்கிற ஒரு தலைப்பில் அவரிடம் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அவர் பதில் கூறியிருக்கிறார். பெற்றோர்களிடமோ அல்லது ஆசிரியர்களிடமோ அல்லது மாணவர்களிடமோ மற்ற பொதுமக்களிடமோ ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி குழப்பம் எழுந்து கொண்டிருக்கிறது. கொரோனா தொற்று காலத்தில் அரசு பள்ளிகளில் மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகளவில் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாணவர் சேர்க்கை நீடிக்குமா என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி மக்களிடையே எழுந்துள்ளது. அந்த கேள்வியை பத்திரிகையாளர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதற்கு அவர் மிக முக்கியமான ஒரு பதிலை கூறியிருக்கிறார். என்னவென்றால், எங்களுடைய தலையாய கடமை அரசு பள்ளிகளில் மாணவர்களுடைய சேர்க்கையை அதிகப்படுத்தி தக்க வைப்பதுதான் என்று ஒரு செய்தியை கூறியிருக்கிறார். தமிழக முதல்வர் அவர்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரிடம் ஒரு பெற்றோராக, ஒரு மாணவனாக, ஒரு அமைச்சராக அல்லது பொதுமக்களாக பல்வேறு கோ கோணங்களில் அவர் எங்களிடம் கேள்வி கேட்கிறார். அந்த அடிப்படையில் அந்த கேள்விகள் தான் எங்களை வந்து உந்து சக்தியாக மாற்றுகிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை கூறியிருக்கிறார். ஆக நண்பர்களே, கல்வித்துறையில் வேலைவாய்ப்பு உட்பட அனைத்து கட்டமைப்புகளும் சிறப்பாக மேம்படும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் தேவையில்லை. கண்டிப்பாக நண்பர்கள் யாரும் பயப்பட வேண்டாம். ஆசிரியர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும், மாணவர்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து நீடிக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் கிடையாது. இன்று காலையில் வந்திருக்கக்கூடிய செய்தி உங்களுக்கு நன்றாக தெரியும். தொடக்க கல்வித்துறையில் அளித்த ஒரு தகவல், கிட்டத்தட்ட ஆறு லட்சம் மாணவர்கள் வந்து அரசு பள்ளியில் சேர்ந்து இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைச்சிருக்கும். ஆக நண்பர்களே, பள்ளி கல்வித்துறை வேறு, தொடக்க கல்வித்துறை வேறு. தொடக்க கல்வித்துறையிலே ஆறு லட்சம் மாணவர்கள் என்றால் அப்பொழுது ஆசிரியர் பணியிடங்கள் எந்த அளவுக்கு அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தி உங்களுடைய யோகத்துக்கு விடுகிறேன். ஆக நண்பர்களே, இரண்டாயிரத்தி பதிமூன்றில் மட்டும் தேர்ச்சி பெற்றவர்கள் அல்லாது இரண்டாயிரத்தி பதினேழுக்கும் பணியிடங்கள் கிடைக்கிறதற்கான வாய்ப்பு மிக அதிக அளவில் உள்ளது என்பதை இந்த வீடியோ பதிவில் உங்களுக்காக சொல்ல விரும்புகிறேன். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.